நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி ஃபேஷன் டிசைனிங் மாணவியருக்கான ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி ஃபேஷன் டிசைனிங் மாணவருக்கான ஃபேஷன் ஷோ இரண்டாம் ஆண்டு விழாவாக தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 40க்கும் மேற்பட்ட ஆடைகளை வடிவமைத்த மாணவியர் வடிவமைத்த ஆடைகளுடன் ரேம்ப் வாக் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி தாளாளர் எம் காசிநாதன் தலைமை வகித்தார். அழகப்பா பல்கலைக்கழக திறன் மேம்பாட்டு பயிற்சி பேராசிரியர் மகேஷ் முன்னிலை வகித்தார். கேரளா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி ஆசிரியர் சாமுவேல் ராஜ் மதிப்பீடு செய்தார். இதில் முதல் பரிசை மாணவி கல்பனாவும், இரண்டாம் பரிசை பிரியங்காவும், மூன்றாம் பரிசை ஆனந்தி என்ற மாணவியும் பெற்றனர். இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு திருப்பத்தூர் பேரூராட்சி மன்ற தலைவர் கோகிலா ராணி கிரீடம் அணிவித்து பாராட்டினார். இதில் ஆசிரியர்கள், மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மாணவிகளின் திறமையை பாராட்டினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மது மோனிஷா, சதகத்துல்லா, சிவனேசன், கனிமொழி, சாந்தி, பூவிழி ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் அனிதா நன்றி கூறினார்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.